கேள்வி பதில் பகுதி 26இல் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள். முதல் கேள்விக்கான பதில்: சுனாமி என்னும் சொல் ஜப்பானிய மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட சொல்லாகும். இதன் பொருள் துறைமுக அலை என்பதாகும். இதில் இட் சு என்பது துறைமுகம் என்றும் நாமி என்பது அலை என்றும் பொருள்படுகிறது. இதனை தமிழில் ஆழி பேரலை என்று குறிப்பிடுவர். இதனால்தான் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட it tsunami என்னும் சொல்லை ஆங்கிலத்தில் குறிப்பிடும்போது சுனாமி என்னும் சொல்லின் முன்னால் டி என்னும் எழுத்து வரும்படி பயன்படுத்தப்படுகிறது. கிமு 426இல் கிரேக்க வரலாற்றாசிரியர் தூசிடைட்ஸ் சுனாமி ஏற்படுவதற்கான காரணங்களை தனது பெலபெனோசிய போர் வரலாறு என்ற புத்தகத்தில் முதன் முதலாக விளக்கியுள்ளார். கடலில் நிலநடுக்கம் ஏற்பட்டது குறித்தும் பின் கடல் திடீரென பின்வாங்கி பெரும் சக்தியாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது குறித்தும் விளக்கியுள்ளார். இரண்டாம் கேள்விக்கான பதில்: மரங்களில் அரச மரம், வேப்ப மரம், மூங்கில், புங்கை மரம் போன்ற மரங்கள் ஆக்சிஜனை அதிக அளவு வெளிப்படுத்துகின்றன. இவை இரவிலும் ஆக்சிஜனை வெளிப்படுத்தும் சக்தி கொண்டவையாக உள்ளது. பொதுவாக மரங்கள் ஒளிச்சேர்க்கை மூலம் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளிப்படுத்துகின்றன. மூன்றாம் கேள்விக்கான பதில்: ஒரு முழுமையாக வளர்ந்த மனித உடலில் மொத்தம் 206 எலும்புகள் உள்ளன. பிறக்கும்போது ஒரு குழந்தையின் உடலில் சுமார் 270 சிறிய எலும்புகள் உள்ளன. ஆனால் வளரும்போது சில எலும்புகள் ஒன்றிணைந்து 206 எலும்பாக முழுமை பெறுகின்றன. இனி இன்றைய பகுதிக்கான கேள்விகள். கேள்வி எண் 1. உலகின் மிக நீளமான நதி எங்கு உள்ளது? உலகின் மிக நீளமான நதி எங்கு உள்ளது? கேள்வி எண் 2. கிரிக்கெட்டில் பயன்படுத்தும் கிரிக்கெட் மட்டை எந்த மரத்தால் செய்யப்படுகிறது? கிரிக்கெட் வீரர்கள் கிரிக்கெட்டில் பயன்படுத்தும் கிரிக்கெட் பேட் எந்த மரத்தால் செய்யப்படுகிறது? கேள்வி எண் 3. லண்டனில் உள்ள புகழ்பெற்ற கடிகார கோபுரத்தின் பெயர் என்ன? லண்டனில் உள்ள புகழ்பெற்ற கடிகார கோபுரத்தின் பெயர் என்ன? இதற்கான பதில் தெரிந்தவர்கள் கமெண்ட்ஸில் குறிப்பிடலாம். இதற்கான பதில்கள் கேள்வி பதில் பகுதி 28இல் கொடுக்கப்படும்.